காரியம் யோசேப்புக்குள் இருந்தது. எல்லாரும் ஆமென் சொல்லி எத்தனை காரியம் நல்லா சொல்லுங்க. இதுதான் இதுதான் வேகமா நான் சொல்லி முடிக்கிறேன். ஆமா, ஏழு காரியம் சொல்லுங்க. யோசேப்புக்குள்ள எத்தனை காரியம் இருந்ததாமா? ஏழு காரியம். முதல்ல சொல்லணும்னா இவன் முதல் தேவ ஆவியானவரோடு இணைந்திருந்தான். எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? தேவனோடு இணைந்திருந்தான், தேவ ஆவியானவரோடு கூட இணைந்திருந்தான். அதாவது நமக்கு நாமே சாட்சி கொடுக்கிறது, நான் பரிசுத்தாவில நிரப்பப்பட்டிருக்கிறேன்னு சொல்றது வேற, அல்லது என்னுடைய பிள்ளைகள் சொல்றது வேற, அல்லது என் கணவன் சொல்றது வேற, ஒரு நா ஒரு நாட்டினுடைய ராஜா சொல்றது வேற. எல்லாரும் கரங்களை தட்டலாமா? ஒரு நா எப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு தேசத்தினுடைய ராஜா சொல்றாரு, இவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? தேவ ஆவியினால் நிறைந்தவனா இருக்கிறான். ஆமென் என்று சொல்லலாமா? எலியாவை குறித்து யார் சொன்னாரு? அந்த விதவை சொன்னா, நீர் தேவ மனுஷன் என்று இப்பொழுது அறிந்து கொள்றேன். இந்த சாட்சி ஆமென் என்று.